இது சிவா விஷ்ணு ஆலயம். அதன் வாசலில் தான் நான் நிற்கிறேன். காற்று, நாம் சுவாசிக்கக்கூடியது காற்று தான். அது எல்லோருக்கும் தெரியும். தெரியாத விஷயங்களும் பல இருக்கின்றன. அது வேதியியல் படித்ததால் அதை பற்றி சற்று விளக்கமாக உங்களுக்கு நான் சொல்லப் போகிறேன். காற்று, காற்றுக்கு பல பெயர் உண்டு. தென்றல் என்று சொல்வார்கள், கடற்காற்று, நிலக்காற்று என்று சொல்வார்கள். கடலில் இருந்து வரக்கூடிய காற்று கடற்காற்று, பூமியிலிருந்து வெப்பமாகி செல்லக்கூடிய காற்று அது நிலக்காற்று. வியாபார காற்று என்று ஒன்று இருக்கிறது. இந்த பல நாடுகளுக்கு அவர்கள் அந்த ஒரு பாய்மரத்தை வைத்துக்கொண்டு அந்த கடற்கரை வியாபார காற்று மூலம் அவர்கள் செல்வார்கள். அதனால்தான் வியாபாரத்திற்கு செல்வதனால் வியாபார காற்று என்பார்கள். காற்றிலே என்ன என்ன கலந்துள்ளது என்பது சாதாரணமாக பள்ளிக்கூடத்தில் இருப்பவர்களுக்கும் கல்லூரியில் இருப்பவர்களுக்கும் தெரியும். ஆனால் அவர்களுக்கு தெரியாத விஷயத்தை தான் நான் சொல்லப் போகிறேன். இந்த காற்றிலே நைட்ரஜன், ஹைட்ரஜன் இல்லை, நைட்ரஜன், அதுக்கப்புறம் கார்பன் டை ஆக்சைடு, மற்றிடும் ஒரு ஆர்கன், கிரிப்டான், ஜெனான், ரெனான் என்ற 5 விதமான ரேர் கேஸ் என்று சொல்லக்கூடியதும் கலந்திருக்கிறது. இந்த காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் தான் நமக்கு, நாம் சுவாசிக்கிறோமே தவிர நம் உடல் எதை எடுத்துக்கொள்கிறது என்றால் ஆக்சிஜனை தான் எடுத்துக்கொள்கிறது. அது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் இந்த ஆக்சிஜனை ஒரு திரவமாக மாற்ற முடியும் என்பது பலருக்கும் தெரியாது. கொரோனா காலத்தில் அது பலருக்கும் தேவைப்பட்டது. சுத்தமாக இந்த காற்றை பிரித்து அதிலிருந்து ஆக்சிஜனை எடுத்து திரவமாக்கி அதை பெரிய பெரிய சிலிண்டரில் அடைத்து அதை கொடுத்தார்கள். அதுபோல நைட்ரஜன் அதுவும் திரவமாக மாற்ற முடியும். பல தொழிற்சாலைகளில் பயன்படுத்துகிறார்கள். அதிலிருந்து ட்ரை ஐஸ் என்ற கூடிய ஒரு கெட்டியான வெள்ளை பொருளும் கிடைக்கும். அதை நாங்கள் பயன்படுத்தியுள்ளோம்.
அதுபோல கார்பன் டை ஆக்சைடு அதையும் அவர்கள் காற்றில் அடைத்து அந்த எரியூடுகிறார்களே, அதற்கு எரிப்பதற்கு அதுவும் பயன்படுத்துகிறார்கள் கார்பன் டை ஆக்சைடு. மற்ற வாயுக்கள் மிக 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 குறைவாக இருந்தாலும் அதில் கலந்து இருக்கிறது. அதையும் நம்மால் பிரித்து எடுக்க முடியும். இந்த நைட்ரஜனை வைத்துக்கொண்டு காற்றிலிருந்து தான் இந்த அம்மோனியா தயாரிக்கிறார்கள். நைட்ரஜன் மூலமாக பல யூரியா போன்ற பொருள்களையும் தயாரிக்கிறார்கள். நான் குவைத்தில் வேலை பார்த்த பொழுது அப்படித்தான் அவர்கள் இந்த காற்றிலிருந்து நைட்ரஜனை பிரித்து மற்றும் கார்பன் டை ஆக்சைடையும் பிரித்து எடுத்து அதிலிருந்து அவர்கள் யூரியா தயாரித்தார்கள். இதுபோல இந்த வாயுக்கள் தான் காற்றிலே கலந்துள்ளது. அது ஒரு கலவை தான். நான் சொன்னது சிலருக்கு புரிந்திருக்கும், பலருக்கு புரிந்திருக்காது. பள்ளி மாணவர்களுக்கு, கல்லூரியில் படிப்பவர்களுக்கு நிச்சயமாக தெரியும். அன்றாடம் நம்முடன் பழகி செல்லக்கூடிய பாமர மக்களுக்கு இதை பற்றி சரியான புரிதல் கிடையாது. சொல்லிக் கொடுத்தால் ஆச்சரியப்படுவார்கள், அப்படியா, இதெல்லாம் இருக்கிறதா என்பார்கள். அதிலே சமையல் கரையிலே, சமையல் இடத்திலே செய்யக்கூடிய ஒரு துர்நாற்றம் வரக்கூடிய ஒரு வாயு இருக்கிறது, ஹைட்ரஜன் சல்பைடு என்ற கேஸ். அது ஒரு நாற்றம், துர்நாற்றம் அடிக்கும். அதை சுவாசித்தால் வியாதி வந்துவிடும். எனவே நமது உடலுக்கு